கனடாவின் டொரண்டோ நகரில் வெஸ்டர்ன் சுற்றுப்புறத்திலே இருக்கின்ற ஒரு பள்ளிக்கு அருகிலே, அதாவது வெஸ்டர்ன் மெமோரியல் ஜூனியர் பப்ளிக் ஸ்கூலுக்கு அருகிலே தான் ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. இதிலே சிறுமி ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். கடந்த புதன்கிழமை காலை இந்த விபத்து நடந்திருக்கின்றது. ஒரு பிக்கப் ட்ரக் ஒன்று அந்த சிறுமியை மோதி இருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த பாராமெடிக்கல் குழுவினர் அந்த சிறுமியை மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அந்த சிறுமி தற்போது வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். முதற்கட்ட சிகிச்சைகள் முடிந்ததன் பிற்பாடு இந்த சிறுமி தன்னுடைய தம்பியுடன் அந்த பகுதியிலே நடந்து சென்ற போது இந்த விபத்து நடந்திருக்கின்றது. டொராண்டோ காவல்துறையானது இது தொடர்பாக ஒரு சில முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது பிக்கப் ட்ரக்கை ஓட்டி வந்த ஓட்டுநர் இருபத்தி ஏழு வயதான ஒரு பெண். இவர் மீது தற்போது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முழு உரிமம் பெற்ற ஓட்டுநர் அனுமதி பத்திரம் இல்லாமல் ஜி ஒன் உரிமத்துடன் இவர் வாகனத்தை ஓட்டியிருக்கின்றார். அதே போல பாதசாரிக்கு வழிவிட தவறியது, செல்லுபடியாகும் அனுமதி இல்லாமல் வாகனம் ஓட்டியது, புதிய ஓட்டுநருக்கான உரிமத்தை ஒப்படைக்க தவறியது போன்ற பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது என்று காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இதேபோல அப்பகுதியினுடைய கவுன்சிலர் நன்சியாட்டா பேசுகையிலே அப்பகுதியிலே உள்ள ஓட்டுநர்கள் சில சமயங்களில் ஆக்ரோஷமாக வாகனம் ஓட்டுவதாகவும் பிரதான சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க குடியிருப்பு பகுதிகள் உள்ள சிறிய தெருக்களை குறுக்கு வழிகளாக பயன்படுத்துவதாகவும் பொதுவாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மயிரிழையில் தான் அந்த சிறுமி தப்பி இருக்கின்றார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. பள்ளிக்கு அருகிலே இது போன்ற விபத்துகள் நடப்பது இது முதல் தடவை அல்ல. பெற்றோரிடையே இது பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஓட்டுநர்கள் போக்குவரத்து விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும், பள்ளி நேரங்களில் கூடுதல் கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும் என்று சொல்லி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேர்களே. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.